ஓம் சக்தி. என் அன்பு தங்க பிள்ளையே, நீ உன் மனதினில் ஆயிரம் ஆயிரம் ஆசைகள் வைத்திருந்தாய், அப்படித்தானே? ஆனால் அந்த ஆசைகளை எல்லாம் இது நிறைவேறிவிடுமா என்று நீயே நினைத்து கொண்டு பலமுறை உன் ஆசைகளை ஒதுக்கி வைத்தாய், ஒளித்து வைத்தாய். ஏனெனில் உன் மனம் சொன்னது, முதலில் கடமையை செய், பிறகு உன் ஆசையை நிறைவேறுவதற்கு நீ என்ன செய்ய வேண்டுமோ அதை செய் என்று சொன்னது. அதனால்தான் நீ உன் ஆசைகளை பக்கத்தில் வைத்துக்கொண்டு உன் குடும்பத்திற்காக, உன் பொறுப்பிற்காக, உன் கடமைகளுக்காக உன்னை முழுவதுமாக அர்ப்பணித்தாய். அந்த தியாகத்தை நான் பார்த்தேன். என் தங்கமே, நீ சொல்லாமல் தாங்கிய வலி, நீ வெளிப்படுத்தாமல் அடக்கி வைத்த கனவு, அவை அனைத்தும் என்னிடம் பதிவு செய்யப்பட்டுள்ளன. நீ கடந்த காலத்தில் எத்தனை தடைகள், எத்தனை துன்பங்கள், எத்தனை துரோகங்களை சந்தித்தாய். அதையெல்லாம் கடந்து வந்து இன்னும் நம்பிக்கையுடன் வாழ்கிறாய். அது உன்னுடைய மன வலிமை, அது உன் ஆன்மாவின் ஒளி. இப்போது நீ உன் கடமையில் கவனம் செலுத்தி வருகின்றாய். நீ சொன்னாய், அம்மா நான் வெற்றி பெற வேண்டும், ஆனால் அது சரியான வழியில் இருக்க வேண்டும் என்று. அந்த நேர்மை, அந்த உண்மை தன்மை, அதுதான் உன்னை வெற்றியை நோக்கி இழுத்து கொண்டு செல்கிறது. என் கண்மணியே, நீ இப்போதே ஒரு புதிய வாய்ப்பின் வாசலில் நிற்கின்றாய். நீயே பார்க்கவில்லை என்றாலும் நானே உனக்காக அந்த வாய்ப்பை தயார் செய்து வைத்திருக்கின்றேன். நீ பலமுறை கேட்டாய், அம்மா எனக்கு ஏன் இன்னும் வாய்ப்பு வரவில்லை என்று. ஆனால் நினைவு வைத்துக்கொள் என் பிள்ளையே, நான் சில நேரங்களில் தாமதமாக கொடுப்பேன், ஆனால் தவறாக கொடுக்க மாட்டேன். நீ கடந்த காலத்தில் நான் உனக்கு கொடுத்த சில வாய்ப்புகளை பார்த்தாயே, அவற்றில் சில உனக்கு தப்பி போனது போல தோன்றியது. நீ அதை மனதில் வைத்துக்கொண்டு நிச்சயமாக சுமந்து கொண்டு இருந்தாய். ஆனால் உண்மையில் அவை உனக்காக சரியான நேரமாக அமையவில்லை. இப்பொழுதுதான் உன் நேரம் வந்திருக்கின்றது. மீண்டும் நான் உனக்கு கொடுக்கிறேன் அந்த வாய்ப்பை. மீண்டும் உன் கதவை தொட்டும் ஒரு நம்பிக்கையின் ஒளி வரும். அந்த ஒளியை நீ இனிமேல் தவற விடாதே. நீ வாய்ப்பை பற்றி நேர்மறை எண்ணங்களை உருவாக்கு. என் பிள்ளையே, என்னால் முடியாது என்று நினைக்காதே. என்னால் முடியும், என் தாய் என்னோடு இருக்கிறார் என்று நினை. உன் மனதில் ஒரு விளக்கேற்று, அதுதான் உன் அருளின் தீபம். அந்த தீபம் எப்போதும் அணையாதபடி நான் உனக்குள் இருப்பேன். என் கண்மணியே, உன் ஆசைகள், கனவுகள் அவை வெறும் கற்பனைகள் அல்ல. அவை உன் ஆன்மாவின் உழைப்பு, அவற்றின் அழைப்பு. அவற்றை நிறைவேற்ற நான் உன் பக்கம் வருகிறேன். நீ எத்தனை நாட்கள் காத்திருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். நீ ஒவ்வொரு நாளும் எப்போது என் வாழ்க்கை மாறும் என்று கேட்டாய். இப்போது அந்த நாள் நெருங்கிவிட்டது. அது தாமதமாக இருந்தாலும் அது நிச்சயமாக வரப்போகிறது. உன் கனவுகள் நிஜமாகும் என் கண்மணியே. அது என் அருள் தீர்மானம். நீ நினைத்ததை விட அழகாக, நீ எதிர்பார்த்ததை விட ஆழமாக நீ அடைய போகும் வெற்றி வரும். ஆனால் நினைவில் வைத்துக்கொள், அந்த வெற்றி உன் முயற்சிக்கும் உன் நம்பிக்கைக்கும் என் அருளுக்கும் சேர்ந்த ஒன்று.
உன் இதயம் நம்பிக்கை இழக்கக்கூடாது. நீ இன்று தாழ்ந்திருக்கலாம், ஆனால் நாளை உயர்ந்திருப்பாய். நீ இன்று அமைதியாக காத்திருப்பாய், நாளை அதே அமைதியில் மகிழ்ச்சியுடன் வாழ்வாய். தாய் நடந்தது என்று என்னிடமே வந்து அழுவாய். நீ எந்த பாதையில் சென்றாலும் அந்த பாதை எவ்வளவு சிக்கலாக இருந்தாலும் என் அருள் உன் முன்னே ஒளி தந்து வழிகாட்டும். நான் உனக்கு சொல்ல விரும்புகிறேன் என் கண்மணியே, உன் காத்திருப்பு வீண் அல்ல. அந்த காத்திருப்பின் முடிவு மகிழ்ச்சியாக இருக்கும். நீ இனிமேல் எதிர்மறை எண்ணங்கள் இல்லாமல் வாழு தங்கமே. ஒவ்வொரு காலையிலும் எழுந்ததும் சொல், என் தாய் என்னுடன் இருக்கின்றார் என்று நல்லது நடக்கும். அந்த நம்பிக்கை தான் உன் வாழ்க்கையின் பாதுகாப்பு. என் அருள் உனக்கு வழிவகுக்கும் போது நீ யாரையும் குறை சொல்ல வேண்டாம். எல்லாம் நன்மைக்காகத்தான் நடந்தது என்று உணர்ந்தால் உன் இதயம் அமைதி பெறும். உன் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். அவை உன் மனதில் தன்னம்பிக்கை விதைக்கும். அந்த வாய்ப்புகளை பயமின்றி ஏற்றுக்கொள். ஏனெனில் அந்த வாய்ப்புகளை நான் தான் அனுப்புகிறேன். நீ எத்தனை தூரம் சென்றாலும் எத்தனை தடைகள் வந்தாலும் என் அருள் உன்னோடு இருக்கும். உன் கனவுகள் நிறைவேறும் நாள் தூரத்தில் இல்லை என் பிள்ளையே. அது உன் வீடு வரும். அது உன் இதயத்தில் மகிழ்ச்சியை விதைக்கும். அந்த நாளில் நீ சொல்வாய், சமயபுர மாரியம்மனே சரணம், தாய் நீயே எனக்கு எல்லாம் என்று. அதுதான் என் வெற்றி. என் பிள்ளையின் முகத்தில் சிரிப்பு காண்பதுதான் என் பரிசு. இனி நீ பயப்படாதே. நீ விழுந்தால் எழுப்புவேன், நீ வழி தவறினால் வழிகாட்டுவேன், நீ தனியாக இருந்தால் துணையாக இருப்பேன். நீ நினைத்த நல்ல எண்ணங்கள் அனைத்தும் என் திருவருளால் நிச்சயமாக நிறைவேறும் தங்கமே.